சுகுமார் இயக்கத்தில் புஷ்பா முதல் பாகம் கடந்த 2021ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகியிருந்தது. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் சார்பாக மிகப்பெரிய பொருட்செலவில் தயாரித்து வெளியான இப்படம் பான் இந்திய அளவில் ரசிகர்களை கவர்ந்தது. இதனால் வசூலிலும் மிகப்பெரிய சாதனை படைத்தது. இரண்டாம் பாகத்தின் லீடுடனே முதல் பார்ட்டை முடித்திருந்தனர். இந்நிலையில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் கடந்த டிசம்பர் 5ஆம் தேதி இப்படம் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆனது. முதல் நாளில் இருந்தே படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் வேற லெவல் வரவேற்பு கிடைத்தது. ஆந்திரா மட்டுமல்லாமல் பான் இந்திய அளவில் பிற மாநிலங்களிலும் புஷ்பா 2 படத்திற்கு வேற லெவல் வரவேற்பு கிடைத்தது. ரிலீஸ் ஆன முதல் நாளிலே பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் 294 கோடியை வசூலித்து மாஸ் காட்டியது. இதன் மூலமாக வெளியான முதல் நாளே அதிகம் வசூலித்த படமாக சாதனை படைத்தது புஷ்பா 2. இதனையடுத்து இரண்டே நாட்களில் உலகம் முழுவதும் ரூபாய் 449 கோடி வசூலித்தது. தொடர்ந்து பாக்ஸ் ஆபீஸில் வசூல் வேட்டை நடத்தி வந்தது. இந்நிலையில் புஷ்பா 2 படம் வெளியான 11 நாட்களில் ரூபாய் 1409 கோடி வசூலித்துள்ளதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. விரைவில் ரூபாய் 2000 கோடி வசூலித்து புஷ்பா 2 பெரிய சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தற்போது இந்திய அளவில் அதிக வசூலித்த படமாக மூன்றாவது இடத்தினை புஷ்பா the rule பிடித்திருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு முன்பாக ராஜமௌலியின் RRR ரூபாய் 1300 கோடி மூன்றாவது இடத்தில் இருந்தது. இதனை தற்போது புஷ்பா 2 முறியடித்துள்ளது. மேலும் இந்திய அளவில் அதிகம் வசூலித்த படமாக முதல் இடத்தில் அமீர்கானின் தங்கல் ரூபாய் 2122 கோடியுடன், பிரபாஸின் பாகுபலி 2 ரூபாய் 1788 கோடியுடன் இரண்டாம் இடத்திலும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்தியில் மிக விரைவில் 600 கோடி வசூலை கடந்த படம் என்ற புதிய சாதனையை படைத்துள்ளது. மொத்தம் 13 நாட்களில் இந்த சாதனை நிகழ்ந்துள்ளது. நேரடி ஹிந்தி படங்களை விடவும் தெலுங்கிலிருந்து டப்பிங் ஆன ஒரு படம் இவ்வளவு வசூல் சாதனை படைத்திருப்பது ஆச்சரியம்தான். ஹிந்தி திரையுலகத்திலும் 1000 கோடி வசூல் சாதனை இதற்கு முன்பு 3 முறை நிகழ்ந்திருந்தாலும் இந்த புஷ்பா 2 சாதனை எதிர்பார்த்ததை விடவும் மிகவும் அதிகமாக உள்ளது. படம் வெளியாக 2 வாரங்கள் ஆகிவிட்ட நிலையிலும் ஹிந்தியில் இப்படத்திற்கான வரவேற்பு தொடர்ந்து இருப்பதாக சொல்கிறார்கள். இன்னமும் வசூலை குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது வரை படம் ரூபாய் 1409 கோடி வரை வசூல் செய்துள்ளது. திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் இப்படத்தின் OTT release குறித்த தகவல் வந்துள்ளது. அதாவது அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் வெளியாக உள்ளது. முன்னதாக நடிகர் அல்லு அர்ஜுன் நடிப்பில் சமீபத்தில் வெளியான படம் புஷ்பா 2. இதன் பிரீமியர் ஷோ ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா திரையரங்கில் படம் வெளியாவதற்கு முன்தினம் திரையிடப்பட்டது. படத்தின் நாயகன் அல்லு அர்ஜுன் அந்த திரையரங்கிற்கு வர உள்ளதாக தகவல் வெளியானதால் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் அங்கு திரண்டனர். இரவு 9:30 மணியளவில் அல்லு அர்ஜுன், அவரது மனைவி மற்றும் கதாநாயகி ராஷ்மிகா மந்தனா, இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத் ஆகியோர் திரையரங்கிற்கு படம் பார்க்க வந்தனர்.
இதை அறிந்த ரசிகர்கள் அல்லு அர்ஜுனை காண திரையரங்கிற்குள் முண்டியடித்துக் கொண்டு நுழைந்தனர். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் ஏராளமானோர் மயங்கி விழுந்தனர். இதில் 35 வயது மதிக்கத்தக்க ரேவதி என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். படுகாயம் அடைந்த அவரது மகன் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட சிறுவனின் உடல்நிலையில் முன்னேற்றம் இல்லாமல் இருந்தது. மேலும் அச்சிறுவனுக்கு விட்டுவிட்டு காய்ச்சல் வருவதாகவும் குழந்தைகளுக்கான அவசர சிகிச்சை பிரிவில் வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பான வழக்கில் நடிகர் அல்லு அர்ஜுன் கைதாகி ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் அச்சிறுவன் மூளைச்சாவு அடைந்த சோகம் நிகழ்ந்துள்ளது. கடந்த 14 நாட்களாக சிகிச்சையில் இருந்த நிலையில் சிறுவன் மூளை சாவு அடைந்தார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்ட நெரிசலில் சிக்கி தாய் உயிரிழந்த நிலையில் தற்போது மகனும் மூளை சாவு அடைந்தது என்பது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.